அண்மை செய்தி, எழும்பூர் ரயில் நிலையத்தில் பயணிகள் தட்கல் டிக்கெட் எடுக்க வந்தபோது ஊழியர்கள் ஆன்லைனில் டிக்கெட் பதிவு செய்யும்படி கூறியதால் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. பயணிகள் அலைக்கழிக்கப்படுவதாக குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தட்கல் டிக்கெட் எடுக்க வந்த பயணிகள் அலைக்கழிக்கப்படுவதற்கான காரணம் என்ன? ஊழியர்கள் தரப்பிலிருந்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
தனலட்சுமி வணக்கம். சென்னை எக்மோர் ரயில் நிலையத்தில் முன்பதிவு செய்ய வந்த பயணிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட ஊழியர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. முன்பதிவு செய்ய வந்த பயணிகளை ஒருமையில் பேசியதால் இந்த வாக்குவாதம் என்பது ஏற்பட்டது. இன்று முதல் விரைவு ரயில்களுக்குடைய அந்த கட்டணம் என்பது அதிகரிக்கிறது. கரை சரியாக ஐநூறு கிலோமீட்டரிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்குமே ஐந்து ரூபாய், அதே போல ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை பத்து ரூபாய் என இந்த கட்டணம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அதே நேரத்தில் தட்கால் டிக்கெட்டிற்கு கட்டாயமாக ஆதார் கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. அது ஓடிபி வரும், அதனை கட்டாயமாக்கியிருக்கிறார்கள் மத்திய அரசு. இதனை முன்னிட்டு தான் தற்பொழுது முன்பதிவு செய்வதற்காக இங்கே பயணிகள் வந்திருந்தார்கள். சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் முன்பதிவு செய்ய மையத்திற்கு முன்பதிவு செய்த வந்த பொதுமக்களிடம் ஊழியர்கள் இங்கே ஏன் வருகிறீர்கள், ஆன்லைனில் டிக்கெட் முன்பதிவு செய்து கொள்ள வேண்டியதுதானே என கூறியதால் அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் கடுப்பானதால் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். ஏன் ஆன்லைனில் செய்ய வேண்டும், நீங்கள் இங்கே ஊழியர்கள் இருக்கத்தானே செய்கிறீர்கள். அதே நேரத்தில் ஆன்லைன் ஆப்பில் நாம் செய்யும் பொழுது இங்கிலீஷ் மட்டும் ஹிந்தியில் மட்டுமே அந்த ஆப் செயல்படுகிறது, தமிழில் அதற்கான மொழிபெயர்ப்புகள்லாம் இல்லை என்று பயணிகள் குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். அதே நேரத்தில் ஆப்பில் செய்யும் பொழுது அந்த ஓடிபி எண் வருவதற்குள்ளாக ஆப் நேரம் என்பது முடிவடைந்து விடுகிறது. அதனால் அதன் அந்த ஆப்பில் சரியாக செய்ய முடியாத ஒரு சூழல் என்பது இருக்கிறது என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். அதே நேரத்தில் காய்கறி மார்க்கெட்டுக்கு வருவது போல ஏன் வருகிறீர்கள் என்றெல்லாம் ஒருமையில் அந்த பொதுமக்களை பார்த்து அங்கு இருக்கக்கூடிய ஊழியர்கள் பேசியதால் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். இதனை நாம் பதிவு செய்து கொண்டிருந்தோம். பதிவு செய்து கொண்டிருக்கும் பொழுதே அங்கிருந்து உள்ளே இருந்து வந்த ஊழியர் இதை ஏன் பதிவு செய்கிறீர்கள் என்று நம்மிடமே ஒருமையில் பேசியிருந்தார். இதனைத் தொடர்ந்து நாம் அவரிடத்தில் பொதுமக்களை எவ்வாறு நடத்த வேண்டும், ஏன் இவ்வாறு நடத்துகிறீர்கள் என்று கேட்டதற்கு அவர்கள் பதிலளிக்காமல் மீண்டும் நம்மிடத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். இதனைத் தொடர்ந்து அங்கிருந்து கூடிய காவலர்கள் வந்து இந்த வாக்குவாதத்தை சரி செய்தார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. தனலட்சுமி,
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.
டோக்கனை போட்டு பத்து மணிக்கு கொடுக்க சொல்லுங்க. என்ன அநியாயம் நடக்குது இது? சார், இதெல்லாம் எடுக்காதீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பர்மிஷன் வாங்குனீங்களா இதெல்லாம்? ஹலோ,
இப்படி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லு. காமிங்க, எனக்கு காமிங்க, ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, ஸ்டேட் கொடுங்க. இந்த மாதிரி எடுக்கக்கூடாது, பப்ளிக் எடுக்கக்கூடாது.
ஒரு பேட்டி கொடுத்துருங்க மேடம். நீங்க மைக் போடு, மைக் போடு மேடம், பேசுங்க மேடம், பேசிட்டு போங்க மேடம், பேசுங்க மேடம்.
நீங்க பேட்டி கொடுங்க மேம். உங்க பேர் சொல்லிட்டு போங்க, பேசிட்டு போங்க மேம்.
பயணிகளுக்கு எந்த வசதியுமே கிடையாதுங்க. வெளியே பாரு எவ்வளவு குப்பையா இருக்குது, எச்ச ஈழ எல்லாமே.
அதுதான் சொல்றேன், என்ன அதான் ரைட்ஸ் காமிங்கன்னா ரைட்ஸ் காமிக்க மாட்டேன்றாங்க.
அதெல்லாம் தாண்டி தான் உள்ள வர வேண்டியதா இருக்கு.
ஆன்லைன்ல ஆன்லைன்ல
படிக்க தெரியாதவங்க எப்படி போவாங்க? படிக்க தெரியாதவங்க எப்படி போவாங்க? படிக்க தெரியாதவங்க எப்படி போவாங்க?
ஏன் சொல்றீங்க?
படிப்பறிவு இல்லாதவங்க எப்படி ஆன்லைன்ல போவாங்க?
ஏன் சொல்றீங்க நீங்க அந்த மாதிரி?
முதல்ல நீங்க தமிழ இங்கிலீஷ்ல போ ஹிந்தில இங்கிலீஷ்ல போட்டாலே தப்பு.
ஏங்க, நீங்க உங்களுக்கு எதுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க? உங்களுக்கு எதுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க?
தமிழை ஏன் நீங்க அங்கீகரிக்கல?
ஆ? ஆ.
நீங்க ஏன் தமிழ் அங்கீகரிக்கல? தமிழே இல்ல ஆப்ல.
நீங்க எப்படி சொல்றீங்க ஆன்லைன்ல கொடுக்குறாங்க போங்கன்ட்டு? தப்பு, அது தப்பு நீங்க பண்ணது. உட்கார்றோம், உட்கார சொல்லணும், உட்கார்றோம்.
ஓபன் பண்ணாங்க போன எப்படி சொல்றீங்க?
ஆன்லைன்ல கொடுக்குறாங்க போங்கன்னு எப்படி சொல்றீங்க?
எப்படி சொல்றீங்க நீங்க? படிப்பறிவு இல்லாதவங்க, அது விஷயம் தெரியாதவங்க எப்படி ஆன்லைன்ல போவாங்க? தப்பு சார், நீங்க சொன்ன வார்த்தை அது. நாங்க தக்காளிக்கு தான் நிக்கிறோம். நாங்க
உங்க எதுக்கு தான் சொல்றாரு அவரு. நீங்க போய் ஆன்லைன்ல
டோக்கன் போடுறாங்க, அவ்வளவுதான்.
இல்ல, ஆன்லைன்ல தான் கொடுத்துருக்காங்க, போங்க.
ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? எட்டு மணிக்கு டோக்கன் போடுவாங்களா? பத்து மணிக்கு வந்து டிக்கெட் எடுக்கணுமா? எட்டு மணிக்கு டோக்கன் போடுறதுக்கு தீ தீன்னு வந்து சோறு தண்ணி இல்லாம இங்க நிக்கணுமா? பத்து மணிக்கு இங்க டிக்கெட் தருவாங்களா? இது என்ன வரமுறைன்னே எங்களுக்கு தெரியல. இது எட்டு மணிக்கு வர சொன்னா எட்டு மணிக்கே தக்கலை போட சொல்லுங்க, இல்ல பத்து மணிக்கே டோக்கனை போட்டு பத்து மணிக்கு கொடுக்க சொல்லுங்க. என்ன அநியாயம் நடக்குது இது? சொல்லாதீங்க. நல்லா நீங்க கத்துக்கோங்கன்னு சொல்ல நீங்க
சார், இதெல்லாம் எடுக்காதீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பர்மிஷன் வாங்குனீங்களா இதெல்லாம்? ஹலோ, உங்களாம் எடுக்க கூடாதுங்க.
இப்படி எடுக்க கூடாதுன்னு சொல்லு. காமிங்க, எனக்கு காமிங்க, ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, ஸ்டேட் கொடுங்க. இந்த மாதிரி எடுக்க கூடாது, பப்ளிக் எடுக்க கூடாது.
ஒரு பேட்டி கொடுத்துருங்க மேடம். நீங்க மைக் போடு, மைக் போடு மேடம்.
நீங்க பேட்டி கொடுங்க மேம். உங்க பேர் சொல்லிட்டு போங்க, பேசிட்டு போங்க மேம்.
பேசுங்க மேடம், பேசிட்டு போங்க மேடம், பேசுங்க மேடம்.
பயணிகளுக்கு எந்த வசதியுமே கிடையாதுங்க. வெளியில பாரு எவ்வளவு குப்பையா இருக்குது, எச்ச ஈழ எல்லாமே அதெல்லாம் தாண்டி தான் உள்ள வர வேண்டியதா இருக்கு.
அதுதான் சொல்றேன், என்ன அதான் ரைட்ஸ் காமிங்கன்னா ரைட்ஸ் காமிக்க மாட்டேங்கிறாங்க.
ஆன்லைன்ல ஆன்லைன்ல கொடுக்குறாங்க போக வேண்டியதை எப்படி சொல்றீங்க நீங்க?
படிக்க தெரியாதவங்க எப்படி போவாங்க? படிக்க தெரியாதவங்க எப்படி போவாங்க?
ஆன்லைன்ல டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் எடுக்க போனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கவுண்டரில் இதெல்லாம் காய்கறி கடையா, ஆன்லைனில் தான் விட்டுருக்காங்கல்ல, அங்கே போய் எடுக்க வேண்டியது தானே, எதுக்கு இங்கே வரீங்க அப்படின்னு அநாகரிகமாக பேசுகிறாரு. நாங்கள் லைனில் நின்று டிக்கெட் எடுக்கிறோம். எடுத்து லைனில் எடுக்கும்போது அவங்க ஹிந்திக்காரங்க இங்கிலீஷும் தெரியல, தமிழும் தெரியல. அவன் டைப் பண்ணுறதுக்குள்ளே வெயிட்டிங் லிஸ்ட்டில் போயிடுது. ஏன்னா ஒரு படித்த ஆளுக்கு வேலை கொடுத்தா பரவாயில்ல, ஹிந்திக்காரன் யாருக்குமே படிக்கவும் தெரியல, இங்கிலீஷ் சுத்தமாகவே தெரியல. வெறும் ஹிந்தியை வச்சு நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஹிந்தி தெரிஞ்சால் அவன் வடநாட்டில் எதுவுமே போட்டுன்னு அங்கே ஒர்க் பண்ணணும். இங்கே வந்து ஒன்றுமே தெரியலங்க, தமிழும் தெரியல, இங்கிலீஷ் பேசவும் தெரியல, டைப் பண்ணவும் தெரியல. அதுக்குள்ளே வெயிட்டிங் லிஸ்ட்டு போயிடுது எங்களுது. ஒரு டிக்கெட் எடுக்கிறது ஒரு பத்து நிமிஷம் ஆகுது ஒரு ஆளுக்கு. நாங்கள் என்ன செய்யறது சொல்லுங்கள்? நாங்களாம் வந்து சாமானிய மக்கள். டிக்கெட் எங்களால் எடுக்கிறது தான் இங்கே வரோம். பஸ்ஸில் போனால் அதிக கட்டணம் இருந்தால் ட்ரெயினுக்கு வரோம். ட்ரெயினில் வந்து அவங்க டைப் பண்ணவும் தெரியல, ஒன்றும் தெரியல சார். அவங்களுக்கு ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்தாங்க. அவங்ககிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு இங்கிலீஷே தெரியலங்க, ஹிந்தி மட்டும் தான் தெரியுது, அதெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு பேசிட்டு போயிட்டே இருக்காங்க. ஆ.